வணக்கம், நான் Doctor Sudhakar. Welcome to my channel.
Cancer அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே நம்ம எல்லாருமே பயந்துருவோம். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு கேன்சர் அப்படிங்கறது யாருனாலையுமே நினைச்சே பார்க்க முடியாது. பட் ஒரு கவலையான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கும் கூட கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வர்ற பெரும்பாலான கேன்சர் ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா முழுமையா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், சரியே பண்ணிட முடியும். ஸோ அதனால குழந்தைங்களோட கேன்சருக்கான அறிகுறி என்ன, ஆரம்ப கட்டத்துல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். டேட்டா வச்சு நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு லட்சம் குழந்தைங்க இருக்காங்கன்னா அதுல ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது குழந்தைங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்களுக்கு வரும் கேன்சர்லயே வச்சு ரொம்ப காமனான cancer blood cancer, A L L, acute lymphoblastic லுக்கீமியான்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த முக்கியமான பிளட் கேன்சருக்கான சிம்டம்ஸ் பத்தி சொல்லிடுறேன். இந்த கேன்சர்ல எப்படி உருவாகுது, அதுக்கான மெக்கானிசம் என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் டீட்டெயில்டா இன்னொரு வீடியோல சொல்றேன். இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய பிளட்ல குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நார்மலா பிளட்ல வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள், தட்டை அணுக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பிளட் கேன்சர் பெரும்பாலும் வெள்ளை அணுக்கள்னாலதான் வரும். ஸோ வெள்ளை அணுக்கள் ஜாஸ்தி ஆகும் பொழுது பக்கத்துல இருக்கிற சிவப்பு அணுக்கள் கம்மியாக ஆரம்பிக்கும். சிவப்பு அணுக்கள் கம்மியாகுதுன்னா ஹீமோகுளோபின் கம்மியான மாதிரி இருக்கும். குழந்தைய பார்க்கறதுக்கு கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி இருக்கும், அனிமியா அப்படின்னு சொல்லுவோம். கூட சேர்ந்து தட்டை அணுக்களையும் இது பாதிக்கும். ஸோ தட்டை அணுக்கள் கம்மியாக ஆரம்பிக்கும். தட்டை அணுக்கள் இங்கிலீஷ்ல பிளேட்லெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தட்டை அணுக்களுடைய வேலை என்ன அப்படின்னா, உடம்புல ப்ளீடிங் ஆகாம பாத்துக்கிறது. உடம்புல ப்ளீடிங் ஆச்சு அப்படின்னா அதை இமீடியட்டா தடுத்து நிறுத்துறது தான் தட்டை அணுக்களோட வேலை. ஸோ தட்டை அணுக்கள் கம்மியாக ஆரம்பிச்சதுன்னா அப்நார்மல் ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ குழந்தைங்களுக்கு பிரஷ் பண்ணும் பொழுது கம்ஸ்ல ப்ளீடிங் வர்றது, லைட்டா அடிபட்டாலே ப்ளீடிங் அதிகமா வந்துட்டே இருக்கிறது, உடம்புல புள்ளி புள்ளியா சிவப்பு சிவப்பா ரேஷ் மாதிரி வரலாம், பெட்டிக்கியல் ரேஷ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டி குழந்தை லைட்டா சிம்பிளா விழுந்தா கூட ஸ்கின்ல நல்லா கருப்பு கலர்ல பேட்ச் மாதிரி வந்துடும். இது பேர் எக்கிமோசிஸ் அப்படின்னு மெடிக்கல் டேர்ம்ல சொல்லுவோம். கூட சேர்ந்து இந்த வெள்ளை அணுக்களுமே சரியா ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ வெள்ளை அணுக்கள் உடம்போட எதிர்ப்பு சக்திக்கு தேவை. ஸோ குழந்தைக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரும். பெரும்பாலும் என்ன ஆகும்னா குழந்தைக்கு ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாளா ஃபீவர் இருந்துட்டே இருக்கும், இல்லாட்டி ஃபீவர் விட்டு விட்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிளட் கேன்சர் இருக்கிற குழந்தைங்களுக்கு உடம்புல அப்நார்மலா நெறி கட்ட ஆரம்பிக்கும். நெறி கட்டுறது அப்படின்னா லிம்ஃப் நோட் அப்படின்னு சொல்லுவோம். கழுத்து பகுதியில, அண்டர்ஆர்ம்ஸ் பகுதியில, கிராயின் பகுதியில இந்த ஏரியாலாம் ரவுண்ட் ரவுண்டா முட்டை முட்டையா நெறி கட்ட ஆரம்பிக்கும். லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கழுத்துல சின்ன சின்னதா கட்டி நார்மலாவே குழந்தைங்களுக்கு இருக்கும். அதை நினைச்சு நீங்க பயந்துட வேண்டாம். பட் இது அப்நார்மலா கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக ஆரம்பிக்குது அப்படின்னு இருந்தாலும், இல்ல பல இடத்துல கழுத்து பகுதியிலேயே நிறைய கட்டி வருது, அண்டர்ஆர்ம்ஸ் கிராயின் பகுதியில நிறைய கட்டி வருது அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம கேர்ஃபுல்லா பார்க்க வேண்டிய விஷயம். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வயிறு வீக்க வரும், கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் பெருசாக ஆரம்பிக்கும்.
ஜென்ரலாவே குழந்தைங்க சோர்வா இருக்கிற மாதிரி தெரியும், சிக்கா இருக்கிற மாதிரி தெரியும். சில குழந்தைங்களுக்கு சிவியரான bone pain வரும், எலும்பு வலிக்கும். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, குழந்தைங்க கால் வலி இருந்துகிட்டே இருக்கு, இல்லைன்னா கை வலி இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழந்தை கான்ஸ்டன்டா வலி இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்கன்னா படிப்படியா அந்த வலி அதிகமாயிட்டே இருக்கு, தூங்கும் பொழுது எந்திரிச்சு அழுகுறாங்க, சிவியரா பெயின் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருந்ததுன்னா அதை அசால்ட்டா விடக்கூடாது, கண்டிப்பாக கேர்ஃபுல்லா அதை பார்க்க வேண்டியது இருக்கும். இது மட்டும் இல்லாம நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. பட் இதுதான் காமனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஆரம்ப கட்ட சிம்டம்ஸ். பிளட் கேன்சருக்கு அடுத்தது காமனானது பிரெயின் சம்பந்தமான கட்டிகள். பிரெயின்ல கேன்சர் மாதிரி வருது அப்படின்னா சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, குழந்தைங்களுக்கு வாமிட்டிங் இருந்துட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சோனே வாமிட்டிங், திடீர்னு இருந்தா அப்படி வாமிட்டிங், வாமிட்டிங் கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கலாம். தலைவலி இருந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைங்களுடைய டெவலப்மெண்ட்ல ஏதாவது மாறுதல் தெரியலாம். நார்மலா நின்றுட்டு இருந்த குழந்தை, நடந்துட்டு இருந்த குழந்தை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிறது கம்மியாயிருச்சு, இல்ல எழுதிட்டு இருந்த குழந்தை, நல்லா எழுதிட்டு இருந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா எழுதுறது மாறிட்டு வருது, சரியா எழுத தெரியல. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இது மட்டும் இல்லாம மற்ற கேன்சர்கள், உதாரணத்துக்கு எலும்பு கேன்சர் வரலாம், கிட்னி கேன்சர் வரலாம், ஏன் ஸ்கின்ல கூட கேன்சர்ல வரலாம். இதெல்லாம் ரொம்ப ரேர் தான். பட் ஏதாவது ஒரு இடத்துல அப்நார்மலா வீங்கின மாதிரி தெரியுது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். இமீடியட்டா உங்க டாக்டர் கிட்ட போய் இதை செக் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி அந்த வீக்கம் படிப்படியா அதிகமாயிட்டே போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். சம்பந்தமெல்லாம் உங்க குழந்தைக்கு வயிறு வீக்கங்கிறது வந்துட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அப்பயும் நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். வயிற்றுக்கு ஸ்கேன்லாம் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கலாம். இதெல்லாம் தான் ரொம்ப காமனா ஓவரால் கேன்சருக்கான சிம்டம்ஸ். நான் சொன்ன நிறைய விஷயங்கள் நார்மல் குழந்தைங்க கூட இருக்க மாதிரி இருக்கலாம். உதாரணத்துக்கு வைரல் ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா அது சம்டைம்ஸ் இருந்துகிட்டே இருக்கலாம், விட்டு விட்டு வரலாம். நெறி கட்டுறதுக்கு நிறைய நேரம் சளி பிடிச்சா காமனான விஷயம். குழந்தைங்க ஒரு எட்டு மாசம் பத்து மாசம் ஸ்டேஜ்ல ஆகும்போது லைட்டா வெளுத்து போற மாதிரி தெரியலாம். பட் கூட சேர்ந்து நான் சொன்ன சிம்டம்ஸ் ஏதாவது ஒண்ணு ரெண்டு மூணு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குன்னா இமீடியட்டா உங்க டாக்டர் கிட்ட போய் காமிங்க. அவங்க வந்து குழந்தைக்கு பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறது முடிவு பண்ணிக்குவாங்க. நீங்க வீட்டுல உட்காந்து ரொம்ப நேரம் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த கேன்சர் சம்பந்தமா ஃபியூச்சர்ல உனக்கு கொஞ்சம் டீட்டெயிலா ஒரு சில வீடியோஸ் எல்லாம் போடுறேன். ஏன் வருது, இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இதை பத்தி எல்லாம் நான் போடுறேன். பட் இப்போதைக்கு இந்த வீடியோல இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.